அடுத்ததாக ஆன்மீகத்தை அடைவது எப்படி என்ற தலைப்பிலே அடையாறு கொராசானி பீர் மஸ்ஜிதினுடைய இமாம் மௌலானா மௌலவி பி மகம்மது சாதாத் மன்பகி ஹஜ்ரத் அவர்கள் பத்து நிமிடம் சரியாக உரையாற்றுவார்கள் نحمد الله العظيم نصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا صدق الله العلي العظيم وقال نبينا صلى الله عليه وسلم: "إنما الإحسان أن تعبد الله كأنك تراه فإن لم تكن تراه فإنه يراك" أو كما قال عليه الصلاة والسلام. منبعي سانجمم تنورية சொல்லரங்க நிகழ்வின் தகுதிமிக்க தலைவர் ஷேஹுல் ஜாமியா அவர்களே இந்த நிகழ்ச்சியை சிறப்புடன் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய மூத்த மண்பாகியான அக்பர் பாஷா ஹசரத் அவர்களே மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் என் மூத்த ஆசிரியர் பெருமக்களே மதரசாவின் நிர்வாகிகளே ஊர் முக்கியஸ்தர்களே இந்த நிகழ்வை ஆவலோடு கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி பல்வேறு சிரமங்களுக்கிடையில் நேரங்களை ஒதுக்கி இந்த நிகழ்வில் பங்கு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு வந்திருக்கக்கூடிய என் உயிருக்கு உயிரான மண்பாகி சொந்தங்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வபர்காத்தூர் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு ஆன்மீகத்தை அடைவது எப்படி அதற்கான வழிமுறைகள் என்ன ஆன்மீகத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் நான்கு வழிமுறைகளை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு கற்றுத்தருகின்றது அதற்கு முன்னதாக ஒரு அடிப்படையை பெருமானா செல்லலாகும் அழை செல்லும் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகின்றார்கள் யஹான் என்றால் என்ன என்கின்ற கேட்கப்பட்ட கேள்விக்கு பெருமானா செல்லலாகும் அலை செல்லம் அவர்கள் பதில் சொல்வார்கள் நீ அல்லாஹை பார்ப்பதை போன்று வணங்க வேண்டும் தராகு ஃபைனஹூ யராக்க அவ்வாறு உன்னால் அல்லாஹை பார்க்க முடியவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்கின்ற சிந்தனையோடு வணங்க வேண்டும் மூத்த உளமாக்கல் நிறைந்திருக்கக்கூடிய இந்த சபையில் இபாதத் என்றால் வணங்க வேண்டும் என்றால் வணக்கம் என்றால் இஸ்லாம் எதை குறிப்பிடுகின்றது என்பதை நான் தெளிவாக விளக்க வேண்டிய அவசியம் இருக்காது இஸ்லாத்தை பொறுத்தவரையில் வாழ்க்கை முழுக்க இபாதத்து தான் காலையில் எழுந்தது முதல் இரவு படுக்கைக்கு செல்கின்றது வரை நாம் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் இபாதத்துதான் எனவே நம்முடைய அன்றாட வாழ்வில் எந்த செயலை செய்தாலும் அதன் அடிப்படையில் தான் திருமணத்தையும் ஐபாதத்தாக வணக்கமாக இஸ்லாம் பார்க்கின்றது எனவே எதை செய்தாலும் அல்லாஹ்வை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்ற சிந்தனை இருக்க வேண்டும் அப்படி இல்லை என்றால் அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற சிந்தனை இருக்க வேண்டும் இதுதான் ஆன்மீகத்தினுடைய அஸ்திவாரம் இது அல்லாது நான்கு விஷயங்களை நாம் பின்பற்றினால் அந்த ஆன்மீகத்தை நம்மால் எளிதாக அடைந்து விட முடியும் முதலாவது ரிக்குர் யா ஐயுகல்லதீனாமன் ஒதுக்குருல்லாக ஹதிக்கிறன் கசீரா அல்லாஹ் சொல்கின்றான் ஈவான் கொண்டவர்களே ஒதுக்குருள்ளாக அதிக்கிறன் கசீரா என்னை அதிகமாக திக்ரு செய்யுங்கள் என்னை அதிகமாக நினைத்து பாருங்கள் இதுதான் ஆன்மீகத்தை அடைவதற்கான முதல் வழி அல்லாஹை எப்பொழுதும் நம்முடைய சிந்தனையில் நிறுத்தி வைக்க வேண்டும் அலாபி திக்கிரில்லாகிய தத்துமையின் குழு திக்கின் மூலமாகத்தான் நம்முடைய உள்ளங்கள் நிம்மதி வருகின்றன நாம் தேடக்கூடிய நிம்மதி அல்லாஹை திக்ரு செய்வதன் மூலமாக கிடைக்கின்றது என்று குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகின்றது இது ஆன்மீகத்தை அடைவதற்கான முதல் வழி இரண்டாவது எஹ்லாஸ் எதை செய்தாலும் அல்லாவிற்காக மட்டுமே செய்ய வேண்டும் எதுவாக இருந்தாலும் தொடுவதாக இருந்தாலும் நோன்புவிப்பதாக இருந்தாலும் ஜகாத் சதகா ஹஜ் எதை செய்தாலும் அல்லாஹிற்காக மட்டுமே செய்ய வேண்டும் இல்லாலி முஹ்லிசின் அலஹுத்தீன் குரான் சொல்லக்கூடிய வார்த்தை உங்களை வணங்க சொல்லி சொல்கின்றது என்று சொன்னால் என்னை வணங்க வேண்டும் என்று நான் கட்டளையிடுவதெல்லாம் முஹலிசின் அலஹுத்தீன் இஹ்லாஸோடு அந்த அமலை எனக்காக மட்டுமே நீங்கள் செய்ய வேண்டும் என்பதை அடிப்படையில் தான் அந்த வணக்கத்தை தான் நான் எதிர்பார்க்கின்றேன் என்றும் குரான் நமக்கு சொல்லித் தருகின்றது அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும் ஷஃபியால் அஸ்பஹி என்கின்ற ஒரு தாபே அபு முறைரார் அலி அன் அவர்களை சந்திக்க மஸ்ஜிது நபவிக்கு வருகின்றார்கள் அபு ஹுரேரார் அலி அவர்கள் மஸ்ஜிது நபவியில் இருக்கும் பொழுதெல்லாம் கூட்டமாக முய்த்து கொண்டு இருக்கக்கூடிய எப்பொழுதும் கூட்டம் முய்த்து கொண்டே இருக்கும் ரசூலுல்லா என்ன சொன்னாங்க அப்போ இருக்கும்போது ரசூல்லா என்ன சொன்னாங்க இப்போ இருக்கும்போது என்ன சொன்னாங்க இந்த நேரத்தில் என்ன சொன்னாங்க அப்படின்னு அபுஹுரேரார் அலி அல்லாஹு அஹ்ஹா அவங்கள்ட்ட எல்லாமே கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க ஹதீஸ் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க சஃாஸ் பஹ் மதீனா அவர்கள் மசிதுக்கு நபவிக்குள்ளார வர்றார் கூட்டம்லாம் கலையட்டும் அப்படின்னு எதிர்பார்த்து உட்காந்துருக்கார் கூட்டம் கலையுது அபோஹரே ராகு அன்ம அவங்கள்ட்ட வந்து அவர் கேட்குறார் எனக்கு ஒரு ஹதீஸ் சொல்லுங்க அந்த ஹதீஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா நீங்களும் ரசூலுல்லாஹி செல்லல்லாஹோ அணை செல்லம் அவர்களும் தனியாக இருந்திருப்பீர்கள் என்றால் தனியாக நீங்களும் ரசூல்ல்லாஹ் சல்லல்லாஹு அலேஹி செல்லம் அவர்களும் இருக்கும் பொழுது அப்பொழுது சொன்ன விஷயங்களை பற்றி ஏதாவது ஒரு ஹதீஸ் சொல்லுங்கள் அப்படின்னு ஷஃபி அஸ்பாகி கேட்குறார் அபு ஹுரேரார் அலி அல்லாஹான் அவர்கள் அறிவிக்க புகாரி ஷெரீஃபில் இந்த ஹதீஸ் பதிவாக இருக்கின்றது அப்போ அபு ஹுரேரார் அலி அல்லாஹ் ஹான்ஹா அவங்க நானும் ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலிஹி வசல்லம் அவர்களும் தனிமையாக இருக்கும் பொழுது தனியாக இருக்கும் பொழுது என்று ஒரு ஹதீஸை சொல்ல துவங்குகின்றார்கள் இன்ன அவ்வளும் அன் நரகத்திற்கு எழுத்து செல்லப்படுபவர்களில் முதல் மூன்று நபர்கள் அப்படின்னு ஹதீஸுடைய முதல் வரியை சொல்றாங்க ஹதீசனுடைய அடுத்தடுத்த வரிகளை சொல்றதுக்கு சிரமப்பட்டபடி மயக்கம் போட்டு கீழே விழுகிறாங்க அபுஹுரேரார் அலி அல் தாவான் மறுபடியும் எந்திரிச்சு மயக்கம் தெளிஞ்சு இந்த இன்ன அவ்வளும் அந்த சதாசத்து நரகத்திற்கு செல்பவர்களில் முதல் மூன்று நபர்கள் அப்படின்னு ஹதீசை தொடங்குறாங்க மறுபடியும் மயக்கம் போட்டு விழுகிறாங்க ஷஃபியா வந்து அபூஹரேரார் அலியல் தாகனும் அப்படியே உழுப்பி விட்டு ஹதீசை முழுசா சொல்லுங்கள் முழுசா சொல்லுங்கள் அப்படின்னு உழுக்கிறார் அபூஹரேரார் அலியல் தாகன்னு அப்படி தான் ஹதீசை ஆரம்பிக்கிறாங்க நரகத்திற்கு செல்பவர்களில் முதல் மூன்று நபர்கள் முதலாவதும் காரியும் குர்ஆன் குரானை அழகாக ஓத தெரிந்தவர் இரண்டாவது முஜாஹித் ஃபி சபீலில்லா அல்லாஹுடைய பாதையில் ஜியாது செய்தவர் மூன்றாவது ரஜ்லுன் ஹிமாலுன் செல்வந்தர் இந்த மூன்று நபர்கள்தான் நரகத்திற்கு முதலாவதாக இழுத்துச் செல்லப்படுவார்கள் அல்லாஹ் கேட்பான் காரியல் குரானி குரானை பற்றியின் நாணத்தை கொடுத்திருந்தேன் தெளிவாக குரான் ஓதக்கூடிய குரல் வளத்தை கொடுத்திருந்தேன் என்ன செய்தாய் அவர் சொல்லுவார் யாரு நீ எனக்கு கொடுத்ததை வச்சு நான் நாலு பேரை உருவாக்கினேன் என்ன மாதிரியே உதக்கூடிய மாணவர்களை நான் உருவாக்கினேன் அல்லா சொல்வான் கதவுத்த நீ பொய் சொல்கிற நரகத்துக்கு எழுத்துட்டு போங்க அதே மாதிரி செல்வந்தரை கூப்பிட்டு விடும் செல்வத்தை கொடுத்தேன் என்ன செய்தாய் இல்லாதவங்களுக்கு உதவி செய்தேன் இல்லை பொய் சொல்கிற நரகத்துக்கு எழுத்துட்டு போங்க மூணாவது முஜாஹிது பீசபீர் இல்லா உடல் திடுஹாத்திரத்துக்கு கொடுத்துருந்தேன் என்ன செய்தாய் நான் நிறைய போர்களை கலந்துட்டு நிறைய எதிரிகளை வெட்டி வீழ்த்தினேன் பொய் சொல்கிறேன் இதனுடைய பின்னணி என்னவென்றால் அல்லாஹ் ஒவ்வொருவருக்கும் விலக்கி காட்டுவான் உனக்கு அழகான குரல் வனத்தை கொடுத்திருந்தேன் குரானுடைய சிந்தனையை கொடுத்திருந்தேன் குரானையுடைய ஆற்றலை கொடுத்திருந்தேன் கல்வி ஞானத்தை கொடுத்திருந்தேன் ஆனால் அந்த குரானை வைத்து உலக மக்கள் உன்னை பாராட்ட வேண்டும் என்று நினைத்தாய் அந்த பாராட்டுக்கான விலை பாராட்டுக்கான வெகுமதியை நீ உலகை அனுபவித்து விட்டாய் உடல் திடாத்திரத்தை கொடுத்திருந்தேன் ஊர் மக்கள் உன்னை மெச்ச வேண்டும் என்று ஆசைப்பட்டு விட்டாய் அது உலகத்திலேயே விட்டது இங்கே உனக்கு ஒன்றுமே இல்லை என்று அனுப்பி விடுவான் செல்வந்தர் ஊர் போற்ற வேண்டும் உன்னை பார்த்தால் நான்கு பேர் எந்திரித்து நிற்க வேண்டும் உன்னை பாராட்ட வேண்டும் நல்ல வாரி வணங்குறார் என்று ஊர் போற்ற வேண்டும் என்று நினைத்தாய் அதற்கான பலனை உலகத்தில் கொடுத்து விட்டேன் இங்கே ஆகிரத்தில் உனக்கு எதுவும் இல்லை என்று அல்லாஹ் திருப்பி அனுப்பி விடுவானா எனவே நாம் செல் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் அனைத்து விவாதத்துகளிலும் இஹ்லாஸ் இல்லை என்று சொன்னால் அல்லாவிற்காக மட்டுமே இதை நான் செய்கின்றேன் என்கின்ற அந்த தூய எண்ணம் இல்லை என்று சொன்னால் நாம் காலம் முழுக்க நின்று வணங்கினாலும் நோன்பு வைத்தாலும் நிறைய ஹஜ்ஜு போன்றவைகள் நல்லவைகளை செய்தாலும் அல்லாஹு ஆலமீன் அதை நம்முடைய முகத்தில் தூக்கி எறிந்து விடுவான் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும் பெருமானார் செல்லல்லாஹு அலை செல்லம் அவர்கள் சொல்லுவார்கள் அர்பாத்தி இன்னமது இந்த துன்யா என்பது நான்கு நபர்களுக்கு சொந்தமானது இந்த உலகம் என்பது நான்கு நபர்களுக்கு சொந்தமானது முதலாவது முதல் தரத்தில் இருக்கக்கூடிய இந்த இரண்டு நபர்கள் உயர்ந்த அந்தஸ்திலே இருப்பார்கள் யார் அந்த நபர்கள் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய இரண்டு தரப்பினர் ஒரு வருடத்திலே செல்வமும் இருக்கிறது கல்வியும் இருக்கின்றது ஒரு வருடத்திலே பணபலமும் இருக்கிறது கல்வி பலமும் இருக்கின்றது அவர் செல்வத்தை வைத்து நிறைய விஷயங்களை செய்கின்றார் நிறைய காரியங்களை செய்கின்றார் அதே போன்று அவரிடத்தில் இருக்கக்கூடிய கல்வியானத்தை விட்டு நிறைய கல்வி சேவைகளை செய்கின்றார் இந்த நபர் ஆக உயர்ந்த நபர் அதே போன்று இரண்டாவது அவரிடத்தில் அவரிடத்துல இருக்கின்றது பணபலம் இல்லை கல்வி இருக்கின்றது கல்வி வைத்து நிறைய சேவைகளை அவர் செய்கின்றார் அவர் நினைக்கின்றார் அதே போன்று செல்வம் என்னிடத்திலும் இருக்குமே நானும் அதே போன்று நான் செலவு செய்வேன் பொருளாதாரத்தின் மூலமாக என்னுடைய உதவிகளை அப்படி நான் செலவு செய்வேன் என்று ஆசைப்படுகின்றார் ஒரு வருடத்தில் இருக்கின்றது செலவு செய்கின்றார் இன்னொரு வருடத்தில் இருந்தால் நானும் அப்படி செலவு செய்வேன் என்று ஆசைப்படுகின்றார் இரண்டு நபர்களுமே செலவு செய்யக்கூடியவரும் செலவு செய்வேன் என்று நீயத்து வைப்பவரும் இரண்டு நபர்களுமே கூடிய சுமமானவர்கள் மூன்றாவது நபர் அவரிடத்தில் நிறைய படம் இருக்கின்றது ஆனால் அவரிடத்தில் கல்வி இல்லை ஞானம் இல்லை அறிவு இல்லை தெளிவான சிந்தனை இல்லை அவரிடத்தில் நிறைய பணம் இருக்கின்றது பொருளாதார வசதி இருக்கின்றது அறிவார்ந்த சிந்தனை இல்லாதனால் பொடுபோக்காக அவர் செலவு செய்கின்றார் இவரும் இன்னொரு நாலாவது நபர் அவரிடத்திலே காசும் இல்லை அறிவாற்றலும் இல்லை எதுவும் இல்லை மூன்றாவது நபரை பார்த்து அவர் ஆசைப்படுகின்றார் அவன்கிட்ட இருக்கிற மாதிரி காசு இருந்தா அவன்கிட்ட இருக்கிற மாதிரி என்கிட்ட காசு இருந்தா நானும் அப்படி செலவு செய்வேனே என்று அவதாரித்தனமாக செலவு செய்வேனே என்று ஆசைப்படுகின்றார் பணத்தை மை மட்டுமே வைத்து கொண்டு ஊதாரித்தனமாக செலவு செய்பவரும் அப்படி பணம் இருந்தால் நானும் அவள் அப்போ அவரை போன்று உல்லாசமாக இருப்பேனே என்று ஆசைப்படுவோரும் இந்த ரெண்டு நபர்களுமே தண்டனையில் சமமானவர்கள் என்பதாக பெருமானா சல்லல்லாஹு அழையும் செல்லும் அவர்கள் சொல்லுவார்கள் எனவே அல்லாஹ் தாலா நீயே தான் நமக்கு பார்க்கின்றார் மூன்றாவது நமக்கு இருக்க வேண்டிய விஷயம் ஆன்மீகத்தை அடைவதற்கு தகுவாக இருக்க வேண்டும் அல்லாஹ் ரபுல்லாலமின் சொல்லி காட்டுகின்றான் தக்குவா என்பதுதான் ஒரு சிந்தனையாளர்களுக்கான தெளிவான பாதை அந்த தக்குவாவை வைத்துத்தான் இறைஞானத்தையும் ஆன்மீக பாதையும் அடைக்க முடிய அடைய முடியும் என்பதாக குரான் நமக்கு சொல்லி காட்டுகின்றது மூணாவது நாலாவது தபக்குர் சிந்தனை அல்லாஹினுடைய படைப்பை பற்றியுண்டான சிந்தனை அந்த தெளிவான சிந்தனை இருக்குமேனால் ஆராய்ச்சியின் மூலமாக ஆய்வின் மூலமாக அல்லாஹினுடைய படைப்புகளை சிந்திப்போமே நிச்சயம் நம்மால் ஆன்மீகத்தை அடைய முடியும் ரிகர் எஹ்லாஸ் தகுவார் தஃபக்கூர் இந்த நான்கின் மூலமாகவும் எளிமையான முறையிலே ஆன்மீகத்தை அடையலாம் இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகின்றது அல்லாஹு ஆலமீன் அத்தகைய நல்ல உயர்ந்த முன்னேற்றத்தை நம் எல்லோருக்கும் அடையக்கூடிய வாய்ப்பினை நம் எல்லோருக்கும் வழங்கிடுவானாக வாய்ப்பளித்துமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் ஆமீன் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல